நீங்கள் ஏற்கனவே ஆண்டவரால் ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள். உங்களுக்குள்ளால் ஆண்டவருடைய வல்லமை இருக்கிறது. ஒருவேளை அந்த வல்லமை இவ்வளவு நாள் நீங்கள் இழந்து போயிருந்தாலும் இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், எழும்பு எழும்பு சியோனே, உன்னுடைய வல்லமையை தரித்துக்கொள். ஒருவேளை இவ்வளவு நாளும் ஆண்டவர் உனக்குள் வைத்த வல்லமையை நீ செயல்படுத்த முடியாமல் ஏதோ ஒரு தவறான பழக்கத்திலே விழுந்ததன் நிமித்தம், ஆண்டவர் அருவருக்கிற ஏதோ ஒரு காரியத்தை நீ தேடி போனதன் நிமித்தம் அந்த வல்லமையை ஒருவேளை நீங்கள் இழந்து போயிருக்கலாம். மறுபடியும் அந்த வல்லமையை ஆண்டவர் இன்றைக்கு உங்கள் ஒவ்வொருவர் மேல வைக்கிறார். அல்லேலூயா. அன்றைக்கு மோசேயுடைய கோல ஆண்டவர் ஆசீர்வதிச்சாரு. இன்னைக்கு ஆண்டவரே ஆசீர்வதிக்கிறவராக, அற்புதங்களை செய்கிறவராக உன்மேல ஏறி உட்காருகிறேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. அவர் வல்லமை விளங்க பண்ணுகிற பெட்டியோடு நம்முடைய தாபரிக்கிற ஸ்தலங்களுக்குள்ளால.